ஹாய், இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறது if clause. If அப்படின்னா என்ன அப்படின்னா ஒருவேளை, அதாவது நான் டீச்சராக இருந்தால், நான் ஸ்டூடெண்டாக இருந்தால் அப்படின்னு சொல்ற இடத்துல இருந்தால் அப்படின்னு வருதுல, ஒருவேளை நான் இப்படி இருந்தா இப்படி ஆவேன், இப்படி இருந்தா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுதான் if clause. ஓகேவா? கிளாஸ் அப்படின்னா அதுவும் குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் தான். சென்டென்ஸுக்கும் கிளாஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. சென்டென்ஸ்னா மீனிங்ஃபுல்லாக இருக்கும், கிளாஸ்ல மீனிங்ஃபுல் கிடைக்காது. ஓகேவா? இஃப் கிளாஸ்ல 3 டைப்ஸ் இருக்கு. அட்வான்ஸ் லேர்னர்ஸ்னா 4 டைப்ஸ் படிப்பாங்க. நம்ம இன்னைக்கு பேசிக் லெவலில் உள்ள 3 டைப்ஸை மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னா எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் டைப் சிம்பிள் ப்ரெசன்ட்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் டைப் சிம்பிள் ப்ரெசன்ட்ல இருக்கும். If I study hard, if I study hard, இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கா? If I study hard, நான் கடினமாக படித்தால், இஃப்ன்றதுனால படித்தால். அங்க மெயின் clause எப்படி இருக்கும்னா வில்லோட வேர்ப் சேர்ந்திருக்கும். எப்படி இருக்கும்னா I will pass my exam. If I study hard, I will pass the exam. I will pass my exam. இங்க if கிளாஸ்ல if I study hard, I will pass my exam. If I study hard, present tense, simple present. இங்க மெயின் கிளாஸ்ல I will pass my exam, ஃபியூச்சர்ல வில்லுன்னு இருக்கும். ஓகேவா? இங்க present டென்ஸ்ல இருந்தா அங்க ஃபியூச்சர்ல வில் இருக்கும். If I study hard, I will pass my exam. இதுதான் ஃபர்ஸ்ட் டைப். இது எப்படின்னா பாசிபிளான விஷயத்தை பத்தி பேசுறது. ஓகே, ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னா பாசிபிளான விஷயங்கள். நீ கடினமாக படிச்சா நீ கண்டிப்பா பாஸ் ஆயிருவ. இது பாசிபிளான ஒரு விஷயம்தான். இப்படி பாசிபிளான ஒரு மேட்டரை சொல்லும்போது நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட்ல ஃபர்ஸ்ட் டைப்பா எடுத்துக்கலாம். ஓகேவா? செகண்ட் டைப் எப்படின்னா சிம்பிள் பாஸ்ட்ல இருக்கும். இதுல இமேஜினரியா பேசுறது. நான் வந்து ஒருவேளை நல்லா படிச்சிருந்தேன்னா நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு இமேஜினரி திங்ஸ். ஓகேவா? If I study hard, பாஸ்ட்ல சொல்றதுனால if I Studied hard பாஸ்ட்ல சொல்றோம். அது மட்டும் இல்லாம நம்ம இமேஜினரி பண்ணி சொல்றோம். ஒரு விஷயத்த இமேஜினரி பண்ணி சொல்றோம். நான் படிச்சிருந்தேன்னா நான் பாஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. இது வந்து நீ if I study hard simple ப்ரெசன்ட்ல நான் படிச்சிருந்தேன்னா I will pass the exam. ஓகேவா? நீ கண்டிப்பா படிச்சிருந்தா நீ பாஸ் பண்ணியிருப்ப அப்படின்னு. இது பாசிபிளான ஒரு விஷயத்த சொல்லும்போது டைப் 1ல எடுத்துக்கணும். டைப் 2ல சிம்பிள் பாஸ்ட்ல இருந்துச்சுன்னா if I studied hard, இமேஜினரியான ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது if I studied hard I would pass the exam. I would pass my exam. அங்க would வரும். சிம்பிள் பாஸ்ட்ல இருந்தா அங்க would வரும். சிம்பிள் ப்ரெசன்ட்ல இருந்தா அங்க will வரும். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். தேர்ட் டைப் என்னன்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இருக்கும். இது வந்து இம்பாசிபிளான விஷயத்தை பத்தி சொல்றது. நீ எக்ஸாம் எழுதிட்ட, அதுல ஃபெயிலும் ஆயிட்டீங்க. இப்போ நீங்க ஃபெயில் ஆன பிறகு சப்போஸ் நான் நல்லா படிச்சிருந்தேன்னா நான் பாஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு முடிஞ்ச விஷயத்த, இனிமே நடக்கவே நடக்காத விஷயத்த பத்தி பேசும்போது தேர்ட் டைப்ல நீங்க சொல்லலாம். பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இருக்கும் இந்த டைப் வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட், நடந்து முடிஞ்ச ஒரு செயலை நீங்க மறுபடியும் நான் இப்போ பாஸ் படிச்சிருந்தேன்னா பாஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்றது. ஆனா அந்த விஷயம் வந்து நீங்க இனிமே நடக்காது, அது உங்களுக்கும் தெரியும். அதை நீங்க இந்த டைம்ல சொல்றது தேர்ட் டைப். பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னாலே நமக்கு had, if I had studied hard. ஓகேவா? பாஸ்ட் பர்ஃபெக்ட்னாலே ஹேட் வரும். If I had studied hard, அங்க எப்படி வரும்னா வுட்டோட ஹாவ் போட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சேர்க்கணும். If I had studied hard, I would have past participle. இங்க என்ன? இங்க பாஸ் அப்படிங்கிறது தான் நான் பாஸ் பண்ணுவேன் அப்படின்றது தான் இங்க வேர்பு. அதுவே வேர்ப் 3, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னா பாஸ்டு, அவ்வளோதான். I would have passed my exam. I would have Passed my exam. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகேவா? 3 types of if clause இருக்கு. ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னா சிம்பிள் ப்ரெசன்ட்ல இருக்கும், அங்க ஃபியூச்சர்ல இருக்கும். இது வந்து பாசிபிளான ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது யூஸ் பண்றது. If I study hard I will pass my exam. இங்க ப்ரெசன்ட்ல இருந்தா அங்க ஃபியூச்சர்ல இருந்திருக்கு, அவ்வளவுதான். இது செகண்ட் டைப் என்னன்னா இமேஜினரியா ஒரு விஷயத்தை பத்தி பேசுறது. நான் ஒருவேளை நல்லா படிச்சிருந்தேன்னா நான் இங்க பாஸ் பண்ணியிருப்பேன், ஒருவேளை நான் ரன்னிங் ரேஸ்ல ஓடி இருந்தேன்னா ப்ரைஸ் வின் பண்ணியிருப்பேன் அப்படின்னு இமேஜினரியா ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது நீங்க செகண்ட் டைப் யூஸ் பண்ணலாம். சிம்பிள் பாஸ்ட்ல இருக்கும் second type. If I studied, இங்க ஸ்டடி ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்குல்ல, பாஸ்ட்ல studied. If I studied hard, அங்க வுட்டா மாறிடும். வில் வந்து வுட்டா மாறிடுது, வெர்பு அப்படியே தான். I would pass my exam. Third டைப்ல பாஸ்ட் பர்ஃபெக்ட். ஒருவேளை இனிமே நடக்க முடியாத விஷயத்த நீங்க சொல்லும்போது, நடந்து முடிஞ்ச விஷயத்த நீங்க சொல்லும்போது யூஸ் பண்றது தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் தேர்ட் டைப். ஒருவேளை நான் படிச்சிருந்தேன்னா நான் இந்நேரம் பாஸ் பண்ணியிருப்பேன்ல. If I had studied hard I would have passed my exam. இங்கே would have ஓட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சேர்க்கணும். ஃபார்முலா அதுதான். இதை மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. If கிளாஸ்ல 3 டைப்பு. சிம்பிள் ப்ரெசன்ட்ல இருந்தா will plus verb, simple பாஸ்ட்ல இருந்தா would plus verb, past பர்ஃபெக்ட்ல இருந்தா would have plus past participle. அவ்வளவுதான். மீனிங் தான் உங்களுக்கு மாறும். இமேஜினரியான விஷயத்தை பத்தி பேசுறது, பாசிபிளான விஷயத்தை பத்தி பேசுறது, இம்பாசிபிளான விஷயத்தை பத்தி பேசுறது. ஓகேவா? இப்போ உங்களுக்கான சில ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். அது எதுல டைப் 1ல வரும், டைப் 2ல வரும், டைப் 3ல வரும் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ண போறீங்க. சரியா? இன்னைக்கான homework, if he had talked to me I would have listened to him. If I won the lottery, I would travel a lot. If it rains, we will cancel the trip. நல்லா இந்த எல்லா இஃப் கிளாஸையும் நோட் பண்ணி பாருங்க. இது என்ன டைப்ல இருக்குன்னு கண்டிப்பா டைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.